பார்லிமெண்ட்ல கொண்டு வந்த பிறகு இதுல விவாதம் நடக்கும். இது பிறகு ஒரு கமிட்டிக்கு அனுப்புவாங்க. ஸ்டடி பண்ணி இது நாடு முழுவதும் இதுல டிபேட் பண்ணணும். ஒரே டயத்துல தேர்தல் நடந்ததுன்னா செலவு கம்மியா இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரே தேர்தல் மோடல்ல இருந்துச்சுன்னா ஒண்ணு இந்த மாடல் கோடு வந்துடும். இரண்டாவது இவ்வளவு செலவு பாருங்க, எக்கச்சக்க செலவா இருந்தது. நாட்டுக்கு என்ன நன்மை அதை பத்தி இந்த மாநில கட்சிகள் ஒன்னும் இது பண்ணல. இங்க பாருங்க, எந்த கட்சி ஜெயிக்கணுமோ அது எப்போதும் ஜெயிக்கும். சுப்ரீம் கோர்ட்லயும் இது அப்சர்வ் பண்ணிருக்காங்க, லா கமிஷன்ல அப்சர்வ் பண்ணிருக்காங்க, பார்லிமெண்டரி கமிட்டி கூட இதை சொல்லியிருக்காங்க. அதனால இது ஏதோ bjp க்கு ஆதாயம் இருக்குன்னு நினைச்சிட்டு கொண்டு வர இது இல்லை. கே சந்திரசேகர் ராவ் இருந்தபோது அவர் முதல்ல ஆந்திர பிரதேஷ் தெலங்கானா பார்லிமெண்ட் தேர்தலோடு தான் நடந்தது. ஒடிசாலையும் நவீன் பட்நாயக் அப்படிதான் பண்ணாரு. இன்றைக்கும் பாருங்க, பிஜு ஜனதாதள் ஒரு மாநில கட்சியா இருந்தும் இதை ஆதரிக்கிறார். annamalai சொல்வதில் இது என்ன இருக்குன்னா, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாடு வளர்ச்சிக்காக செயல்பட வேண்டும். எதை எடுத்தாலும் அப்போ செய்யறோம், இல்லை நீங்க எது கொண்டு வந்தாலும் நாங்க அதை எதிர்ப்போம், இதுதான் எங்க அரசியல். அப்படி பண்ணா என்ன ஆகும்னா அது தமிழ்நாடுக்கு தான் அது கஷ்டமாகும். தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்கள் போல் வளர்ச்சியில் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் ஆசைப்படுகிறார். பிரதமர் modi என்ன சொல்றாரு, வளர்ச்சி திட்டங்களை பத்தி இருக்கும் பொழுது நம்ம ஒத்துழைக்க வேண்டும், அரசியல் இதுல வரக்கூடாது. ஆனா அரசியல் வந்துட்டே இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.
ஜி, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற முறை என்பது மாநில கட்சிகளை வந்து பாதிக்குமா ஜி? ஏன் வந்து கேட்கிறேன்னா, அது ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், மம்தா பானர்ஜி அவர்களா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை வந்து எதிர்த்து வருகின்றனர். இதற்கான காரணமா என்ன ஜி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க எதிர்க்கிறது காரணம் என்னன்னா, இதுல ஏதோ bjp க்கு ஆதாயம் இருக்கும், அதனால்தான் இவங்க அதை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முன்னாள் ஜனாதிபதி தலைமையில நடந்த கமிட்டியோட பரிந்துரை பிறகு கேபினட் ஒப்பந்தம் கொடுத்து இதுக்கு ஒரு சட்டம் தேவை. ஏன்னா இந்த சட்டத்தை பிரகாரம் பாராளுமன்ற தேர்தலும் சட்டசபை தேர்தலும் மாநிலத்தின் சட்டசபை தேர்தலும் ஒன்னா நடத்த வேண்டும் அப்படிங்கிறத இதை வந்து அதுக்கு ஒரு மசோதா கொண்டு வரணும். அது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் போது எவ்வளவு சட்டசபை தேர்தல் நடத்த முடியுமோ அதை நடத்தங்கிறதான் பரிந்துரை. அது தந்த மாதிரி இப்போ சட்டத்தை கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. ஆனா இது உடனே இப்ப பாஸ் பண்ண போவதில்லை. இதை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்த பிறகு இதுல விவாதம் நடக்கும். இது பிறகு ஒரு கமிட்டிக்கு அனுப்புவாங்க, ஸ்டடி பண்ணி இது நாடு முழுவதும் இதுல டிபேட் பண்ணணும்னு. பெரிய கார கூடுவது என்னன்னா, இதுக்கு காரணம் வந்து ஒரே டயத்துல தேர்தல் நடந்ததுன்னா செலவு கம்மியா இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரே தேர்தல் மோடல்ல இருந்துச்சுன்னா ஒண்ணு இந்த மாடல் கோடு வந்துடும். இரண்டாவது இவ்வளவு செலவு பாருங்க, எக்கச்சக்க செலவாகுது, பல கோடி ரூபாய் செலவாகுது. இதுல வந்து இதோட நாட்டுக்கு என்ன நன்மை, அதை பத்தி இந்த மாநில கட்சிகள் ஒன்றும் இது பண்ணல. இங்க பாருங்க, எந்த கட்சி ஜெயிக்கணுமோ அது எப்போதும் ஜெயிக்கும். இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, பாராளுமன்ற தேர்தல்லையும் dmk நல்லா தான் பண்ணாங்க. அதே மாதிரி மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் நல்லா பண்ணாங்க. இப்ப சட்டசபை தேர்தல் கூட நடந்ததுனால அதனால அவங்க பாதிக்கப்படுவாங்கன்னு கிடையாது. ஆனா இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, bjp கொண்ட ஒரு ப்ரொபோசல்ல அதுல ஏதோ bjp க்கு ஆதாயம் இருக்கும், ஆதாயம் இருக்கும், அதனால்தான் கொண்டு வராங்க. ஆனா பிரதமர் சொல்வது என்னன்னா, இது கொண்டு இது மாதிரி வரணும்னு பல முறை தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு, லா கமிஷன் ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இவ்வளவு தேர்தல் செலவை குறைக்கணும் அப்படிங்கிறது இது சுப்ரீம் கோர்ட்லயும் இது அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, லா கமிஷன்ல அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, பார்லிமெண்டரி கமிட்டி கூட இது சொல்லியிருக்காங்க. அதனால இது ஏதோ bjp க்கு ஆதாயம் இருக்குன்னு நினைச்சிட்டு கொண்டு வர இது இல்லை இது. ஸோ அதனால ஆனா இவங்களுக்கு என்ன சந்தேகம், இப்ப சந்தேகத்துல சொல்றாங்க, அதாவது இது இது வந்ததுன்னா ஒருவேளை bjp க்கு லாபம் ஆயிடுமோ. அதாவது அவங்களுக்கு என்ன நான் தோணுதுன்னா, bjp க்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் என்னன்னா பிரதமர் நரேந்திர மோடியோட தலைமை. இந்த தலைமையில பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது சட்டசபை தேர்தல்னா அது ஓ bjp க்கு மோதினால வரக்கூடிய லாபம் வந்து சட்டசபை தேர்தல்லயே இது பச்சு இது பெனிஃபிட் ஆயிடும்னு. அப்படி வந்து ஒரு டைரக்ட் லிங்க் கிடையாது. பாருங்க, மக்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணுமோ அந்த கட்சிக்கு ஓட்டு போட போறாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடும் பொழுது அவங்க அதுலயே பாராளுமன்ற தேர்தலில் மத்திய அரசுக்காக ஓட்டு போடுறாங்க. இப்போ ஒரிசால பாருங்க, ஒரிசா தெலங்கானா, முன்ன தெலங்கானாவும் கூடவே இருந்தது. ஆனா அவர் முந்திட்டாரு. இப்ப நம்ம இவர் இருந்த பொழுது கே சந்திரசேகர் ராவ் இருந்தபோது அவர் முதல்ல ஆந்திர பிரதேஷ் தெலங்கானா பாராளுமன்ற தேர்தலோடு தான் நடந்தது. ஒடிசாலையும் நவீன் பட்நாயக் அப்படிதான் பண்ணாரு. இன்றைக்கு பாருங்க, பிஜு ஜனதாதள் ஒரு மாநில கட்சியா இருந்தும் இதை ஆதரிக்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு கட்சிகள் ராம்நாத் கோவிந்த் கமிட்டி சந்திச்சு இதை வரவேற்றாங்களே, ஒன்னா இருக்கணும் தான் சொன்னாங்க. அதனால இதுக்கு ஒண்ணு காரணம் ஒண்ணு ஸ்பெசிபிக்கா இல்லைங்க. பட் அவங்களுக்கு சந்தேகம்தான், இது bjp க்கு ஆதாயம் ஆயிடுமோன்னு ஒரு பயம். இதுல நல்லது கெட்டதை பத்தி அவங்க அவ்வளவு யோசிக்கிறது இல்லை.
திமுக அரசாங்கம் தொடர்ந்து மத்திய அரசோட ஒரு மோதல் போக்கிலேயே இருந்து வராங்க. அதனால தமிழகத்திற்கு என்ன தேவையோ அதை அவங்களால வந்து வாங்கி தர முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஆனா தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தொடர்ந்து தமிழகத்திற்கு என்ன தேவையோ, தமிழக மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மத்திய அரசிடம் பேசி அதை வந்து தொடர்ந்து வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது annamalai சொல்வதில் இது என்ன இருக்குன்னா, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாடு வளர்ச்சிக்காக செயல்பட வேண்டும். அரசியல் காரணத்துக்காக bjp யும் சரி dmk யும் சரி எதிர்த்து இருப்பாங்க. அது தேர்தல் நேரத்தில் எதிர்த்து இருக்கணும். மற்றபடியாக மத்திய அரசுடன் சேர்ந்து தமிழ்நாடுக்கு வேணுங்கிறத செஞ்சுக்க வேண்டியது ஒரு பொறுப்பு இருக்கிறது. மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. ஆனா அது செய்யாம தொடர்ந்து, அதாவது தேர்தல் நடந்து கொண்டே இருக்கிறது போல நினைத்து கொண்டு எதை எடுத்தாலும் அப்போ செய்யறோம், இல்லை நீங்க எது கொண்டு வந்தாலும் நாங்க அதை எதிர்ப்போம், இதுதான் எங்க அரசியல். அப்படி பண்ணா என்ன ஆகும்னா அது தமிழ்நாடுக்கு தான் அது கஷ்டமாகும். அது கல்வி திட்டமா இருக்கட்டும், இல்லை எந்த திட்டத்தை இல்லை இல்லை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க நாங்க எதிர்ப்போம். இங்க பாருங்க, பிரதமர் modi க்கு மேண்டேட் கிடைச்சு அவர் வந்திருக்காரு மூன்றாம் முறையாக. ஆனா நீங்க எது கொண்டு வந்தாலும் நாங்க எதிர்ப்போம்னு சொன்னான்னா இது தமிழ்நாடு வளர்ச்சி எப்படி ஏற்படும்? தமிழ்நாடுக்காக பல திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, முன்னே அனௌன்ஸ் பண்ணாங்க. அது டிஃபென்ஸ் காரிடாராக இருக்கட்டும், பல ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அப்ப தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்கள் போல் வளர்ச்சியில் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் ஆசைப்படுகிறார். அது தன் ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா, எதை நீங்க கொண்டு வந்தாலும் நாங்க அப்போஸ் பண்றோம். ஏன்னா அப்போஸ் பண்ணி இப்ப அடுத்த ஒரு ஆண்டு காலம் நாங்க சப்போர்ட் பண்ற மாதிரி காமிக்க முடியாது. அப்படி காமிக்கலைன்னா நமக்கு நெகட்டிவா போயிடும். அதற்காக அவங்க அப்போஸ் பண்ணிட்டே இருக்கிறது ஒரு இதுவாயிடுச்சு. இல்ல நம்ம அப்போஸ் பண்ணலைன்னா அப்புறம் நம்ம இங்க இருக்கிற எதிர்கட்சி சொல்லுவாங்க நம்ம bjp யோட கூட இருக்கோம், அதனால அதை அப்போஸ் பண்ணிட்டு அப்படி பண்றாங்க. அதுதான் நம்ம annamalai சொல்றாரு, அப்படி செய்யாதீங்க. பிரதமர் modi என்ன சொல்றாரு, வளர்ச்சி திட்டங்களை பத்தி இருக்கும் பொழுது நம்ம ஒத்துழைக்க வேண்டும், அரசியல் இதுல வரக்கூடாது. ஆனா அரசியல் வந்துட்டே இருக்கு. அதாவது முதல் முறையாக பினராயி விஜயன் கேரளாவுக்கு முதல்வரான பொழுது பினராயி விஜயன் modi யை சந்திக்கிறார். நான் சொல்வது ரெண்டாயிரத்தி பதினாறுல. சந்திச்ச போது என்ன ஆகுது, பிரதமர் modi என்ன சொன்னார் பினராயி விஜயன், இங்க பாருங்க, நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, நாங்க bjp, ஆனா இது அரசியல் கட்சிகளோட அரசியல் கொள்கைகள் வெவ்வேறு. ஆனா நீங்கள் கேரளத்தின் முதல்வர், நான் பிரதமர், நம்ம ரெண்டு பேரும் கேரளா வளர்ச்சிக்கான எந்த திட்டம் இருந்தாலும் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆனால் கேரளாக்கு பல திட்டங்களை அது பண்ணி எது எது நடக்கணுமோ வளர்ச்சிக்கு, ஏன்னா கேரளத்துல வளர்ச்சி வந்து இந்தியாவுக்கும் பெருமை தான், தமிழ்நாட்டுல வளர்ச்சி ஆனாலும் இந்தியாவுக்கு பெருமை. இந்தியாவோட வளர்ச்சியில தான் தமிழ்நாடு வளர்ச்சி இருக்கிறது, தமிழ்நாடு வளர்ச்சியில் தான் இந்தியா வளர்ச்சி இருக்கிறது அப்படி பிரதமரை பலமுறை சொல்லியிருக்காரு. அதுல பினராயி பாருங்க நிறைய விஷயம் செஞ்சுட்டாரு, செய்யாம இல்லை, அங்க அவர் செஞ்சுக்கிறாரு. அதனால அங்க இருக்கிற எதிர்கட்சிகள் சொல்றாங்க இல்ல இல்ல இது அங்க கம்யூனிஸ்ட் கட்சி bjp யோட பிஜே பி டீம் அப்படி இப்படின்னு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு என்ன இருக்குதுங்க, வைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா வளர்ச்சின்னு வரும் பொழுது பிரதமர் வந்து அதுல அரசியல் விரும்புவதில்லை. ஆனா அரசியல் செய்ய நினைத்தார்னால அவருக்கு அரசியலாக பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது.
வளர் அதாவது நீங்க தேர்தல் நேரத்துல அரசியல் கொண்டு வாங்க, மற்ற நேரத்துல நீங்க இது பண்ணுங்க. அதே காரணம் தான் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். எப்போதுமே எலெக்ஷன் நினைச்சிருந்தாலும் நம்ம அரசியலாவே பண்ணிட்டு இருப்போம். ஆனா ஒண்ணும் காரியம் ஆகாது. ஆனா மக்கள் எதிர்பார்க்கறது என்ன? ஏதாவது சீக்கிரம் ஏற்பட இல்லை. எதை பாருங்க, வளர்ச்சிக்கா எத்தனை நாள் காத்துட்டு இருப்பாங்க? எழுபத்தஞ்சு வருஷம் மேல ஆயிடுச்சு இந்தியா சுதந்திரம் கிடைத்து. ஆனா பிர பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதை முடிக்கணுங்கிற சொல்றார் பிரதமர்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.